பாராளுமன்றத்தில்
ஆமா, இந்த இடத்துல இருந்து போனா இன்னொரு.
கிம்புலாவில் நடைப்பயிற்சி செய்யக்கூடிய இடத்துல தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். கிம்புலாவில் வந்து இந்த வாரம் செய்திகளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு இடமும் கூட. உங்களுக்கு காரணம் தெரியும். கிம்புலாவலையில் இருக்கக்கூடிய இந்த நடைப்பயிற்சி செய்யக்கூடிய இடத்தோட ஓரமாக ஒரு காப்பாக்கு இருந்தது. அந்த காப்பாக்கில் இப்போ இந்த கோவிட் காலத்துக்கு பிறகு நிறைய பேர் ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளை வந்து திறந்திருந்தாங்க. அது ரொம்பவும் பிரபலமாகி ஒரு கடை ரெண்டு கடையாகி ரெண்டு கடை மூணு கடையாகி இப்போ ஒரு 40-50 கடைகள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வீதியாகவே அது மாறி போயிருக்கிறது. இதுதான் இந்த வாரம் இலங்கையில செய்திகளில் கூட மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விஷயமாகவும் மாறி இருந்தது. பாராளுமன்றத்தில் கூட இந்த கிம்புலாவலையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் தொடர்பாக பேசப்பட்டது. காரணம் என்னன்னா, இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளை வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. கேபினட் பேச்சாளர் கூட இது குறித்து பேசியிருந்தார். அதுக்கு பிறகுதான் இந்த Kimbulawala street food தொடர்பாக எல்லோரும் தேடி பார்க்க தொடங்கினாங்க. இந்த சோள கடையோட தான் இந்த பகுதியிலிருந்தே ஆரம்பமாகுது இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள். இந்த இட்டாலியானோ அப்படின்னு சொல்லி ஒரு கடை, இங்கே நிறைய சாப்பாடு இருக்கு. மாலை ஒரு 6-7 மணி ஆகும் இந்த கடைகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஒரு லொரைக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் அமைப்பில் செய்திருக்காங்க. இந்த பக்கமாக பாருங்க, இதில் மேலே ஏறி போகலாம். ஒரு 6:30 7 மணி ஆகும் இந்த கடையெல்லாம் திறக்கிறதுக்கு. அதுக்கு பிறகு இந்த இடமே ஒரு பெரிய கூட்டம் நிறைந்த இடமாக மாறும். நீங்க இதை சுத்தி பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு இடம் கிம்புலாவில் இந்த நடைப்பயிற்சி செய்யக்கூடிய இடம். இதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் பாராளுமன்றம் இருக்கு. அது மாதிரி இன்னும் நிறைய நடைப்பயிற்சி செய்யக்கூடிய பாதைகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. இதுல நீங்க பார்க்கலாம், சுத்தி ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கிறதுக்கு. இந்த பக்கம் பாராளுமன்றத்துல இருந்து வரக்கூடிய பக்கம் தான் இது. இப்படி போகக்கூடிய பக்கம் வந்து தலவத்துக்குடையை நோக்கி போகக்கூடிய பக்கம். பத்திரமுல்ல இது போன்ற பல இடங்களுக்கு போறதுக்கு பலரும் இந்த வழியை பயன்படுத்துறது உண்டு. இலங்கையில ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு ரொம்பவும் பிரபலமான ஒரு இடம் தான் இந்த புதுக்கடை. புதுக்கடை மாதிரி கால்ஃபேஸ்ல இருக்கக்கூடிய நிறைய கடைகள் இருக்கு. நானா கடை, இது மாதிரி நிறைய கடைகள் ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு ரொம்பவும் பிரபலம். இப்போ அடுத்ததா அதே மாதிரி ரொம்ப பிரபலமான ஒரு இடமா மாறிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் Kimbulawala street food கடைகள். இப்போ நீங்க எனக்கு பின்னால பார்க்கக்கூடிய இந்த கடைகள் எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்துல முழுமையாக திறக்கப்பட்டு இந்த இடமே வந்து நிறைய ஒரு மக்கள் நெரிசல் மிக்க ஒரு இடமாக மாறிடும். ரொம்ப சுவையான உணவு வகைகள்லாம் இப்பதான் தயாரிக்கிறாங்க. தயாரிக்கும் போதே நாங்கள் வந்து வீடியோ செய்திருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 360 அப்படின்னு சொல்லி ஒரு பஸ்ஸுக்கு மேலே தான் இந்த ரெஸ்டாரண்ட்டே இருக்குது, இந்த கடையே இருக்குது. கொத்துவல்ல தயார்படுத்திட்டு இருக்காங்க இங்கே.
இந்த வாசமே தூக்கலா இருக்கு. நாங்கள் கீழே ஒரு கொத்து தயாரிக்கிறத பார்த்தோம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடம் தான் இது. இந்த பஸ்ஸுக்கு மேலே இதை எப்படி தயாரிச்சிருக்காங்க. கொத்து தயாரிக்கிறாங்க ஒரு கடையில். அது மாதிரி நூடுல்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு கடை இருக்குது. கொரியன் நூடுல்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு கடை. இப்படி சொசேஜஸ் வகைகள், ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் ஒன்று பார்த்தீங்க, அதனுடைய விலை வந்து 300 ரூபாய். இப்படி கொஞ்சம் விலை அதிகமான உணவுகளும் இருந்தாலும் இங்கே இப்போவே சுட சுட தயாரிக்கிறாங்க இந்த மாதிரியான உணவு வகைகளை. பான் 47 அப்படின்ற ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடை. இதில் நான் நினைக்கிறேன் இது கார்லிக் வழக்கமாக நாங்கள் கடையில் வாங்குற மாதிரி ரோஸ் பான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் வெட்டி வந்து இதுக்குள்ளே நீங்கள் கேட்கக்கூடிய சிக்கன் கேட்டிங்கன்னா சிக்கன், மஷ்ரூம், இந்த மாதிரி பலவிதமான உணவு வகைகள் இங்கே தயாரிக்கிறாங்க. ஸோ இங்கே எல்லா கறியும் இருக்குது, சொசேஜஸ் இருக்குது. பான் 47 அப்படின்ற ஸ்ட்ரீட் ஃபுட் கடைக்கு வந்தால் இது எல்லாத்தையும் சுவை பார்க்கலாம். ஆனால் வரக்கூடியவங்க நீங்கள் உண்ணக்கூடிய உணவு வகைகளை தெரிவு செய்து சாப்பிட்றது, என்னென்ன உணவு வகைகள் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு நீங்கள் சுவை பார்க்கறது நல்லது. சில கடைகளில் போக்கு இருக்கும், சில கடைகளில் போக்கு இருக்காது, சில கடைகளில் ஹலால் உணவு இருக்கும். நீங்கள் முட்கூட்டி வாங்குறதா இருந்தால் அது குறித்து தெரிந்து கொண்டு வாங்குறது நல்லா. சரி, சுதர்ஷன் இருக்கார் என்னோட. இப்போ நாங்கள் வந்து இன்னொரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடை, இது வந்து தலவத்து கூட பக்கம் இருந்து வந்தீங்கன்னா முதலாவது இருக்கக்கூடிய ஒரு கடை தான் இது. இதுலேயே அதே மாதிரி ரோஸ் பிரெட் இருக்கு, சோளம் இருக்கு, சொசேஜஸ், மாதிரி சிக்கன். இது என்ன சுதர்ஷன்?
கெபாப். அது கெபாப்.
எல்லாம் கெபாப் தான். இது இறால.
அது இறால், சொசேஜ், சிக்கன், அது மிக்ஸ் ஃபுட் வந்து.
கீழே வந்து கிரில் சிக்கன் தயார்படுத்திட்டு இருக்கீங்க. சப்மரீன் எவ்வளோ போகுது?
சப்பனி வந்து 850 ரூபா போகுது. அது பார்பிக்யூ சிக்கன்.
அதுக்குள்ளே பார்பிக்யூ சிக்கன் போடுங்க.
பார்பிக்யூ சிக்கன் போட்டு சாலட் மைனஸ் சாஸ் எல்லாம் போட்டு.
அது ரோஸ்ட் பிரெட் வந்து என்ன செய்வீங்க அதில்?
அது காலி பிரெட்.
ஆ ஆ
அது காலி பிரெட். அது காலி கொச்சி பட்டர் பேஸ்ட் பண்ணி அது கிரில் பண்ணி வரும். அது சிக்கன் போர்ஷன் மாதிரி எடுக்கலாம் லெக்கோட.
ஆ இந்த சிக்கனை வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு கொடுப்பீங்க. ஆ
அதில் சிக்கன் அது வந்து போர்ஷன் 550 ரூபா.
ஆ
இது வேறு வேறு பீஸாக எடுக்கலாம். இது வந்து போர்ஷன் ஒன்று வரும், அதில் ஒன்று வரும், இதில் ஒன்று சாலடோட.
ஆ
அது போர்ஷன் ஒன்று, அது கிரில் பண்ணி வரும்.
ஓகே. பர்கர்,
பர்கர் 450 ரூபா.
ம்
அதுவும் பார்பிக்யூ டெவல் சிக்கன் தான். அதுவும் வந்து ஷவர்மா 500 ரூபா.
ஷவர்மா.
அது டெவல் சிக்கன்.
ஸோ இங்கே எத்தனை மணிக்கு ஆட்கள் வருவாங்க?
2 மணி 2:30 மணிலேருந்து எல்லாம் வருவாங்க.
நைட் 2 மணிக்கா?
இல்லை இல்லை, பகல் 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 பகல்.
பகல் 2 மணி. நீங்கள் பகல் 2 மணிக்கு இதை தொடங்கிடுவீங்க.
இப்போ பகல் 2 மணி 3 மணி எல்லாம் தயார் பண்ணுறது ஒரு 3 மணி ஆகும்.
தலவத்துக்கோட்டை பக்கம் இருந்து அப்படியே தொடங்கி பத்திரமுல்ல பாராளுமன்றம் இருக்கக்கூடிய பகுதி வரைக்குமே வந்து நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் இருக்குது. நான் காட்டினரில் இருந்த மாதிரி கொத்து, அது மாதிரி கிரில் சிக்கன், பாபிக்யூ, கெபாப்னு சொல்லி பலவிதமான உணவு வகைகளை வந்து நீங்கள் இங்கே சுவை பார்க்கலாம். ஒன் ஷாட் அப்படின்னு ஒரு ஜூஸ் கடை ஒன்று தெரியுது. இந்த ஜூஸ் கடைக்கு பக்கத்தில் வரும்போது குஷானும் அவருடைய ஒய்ஃபும் ஒரு ட்ராவல் லாக் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அவர் இந்த ஒன் ஷாட்ன்ற ஜூஸ் கடையில் குடித்த ஜூஸை வீடியோ எடுத்து காட்டியிருந்தார். இதான் அந்த ஜூஸ் செய்கிற முறை. ஏதோ ஒரு கோடியல் முதல்ல போட்டார். அதுக்கு பிறகு ஒரு சின்ன கிளாஸில் அவருடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா போட்டு மிக்ஸ் செஞ்சுட்டு கடைசியாக அந்த பெரிய கிளாஸில் கொஞ்சம் ஸ்ப்ரைட்டை ஊற்றிட்டு அந்த பெரிய கிளாஸையும் சின்ன கிளாஸையும் குஷானுக்கு கொடுக்குறாரு. முதல்ல வந்து பெரிய கிளாஸ் கோடியால் ஸ்ப்ரைட் கலந்த அந்த கிளாஸில் அவருடைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட்டு அந்த சின்ன கிளாஸை வந்து போடுறாரு. பாருங்கள், நிறையவே வேஸ்ட் ஆகுது, வீண் விரயமாறுது அதிகம். இருந்தாலும் குஷானுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததாம், சூப்பராக இருந்தது அப்படின்னு வேற சொன்னார். ஸ்டீஃபன், இங்கே என்ன ஸ்பெஷல் இருக்குது சொல்லுங்கள்?
எங்கள்கிட்ட இருக்குது egg and cheese chicken sandwich இருக்குது.
அதான் ஸ்பெஷல், ரைட்.
ஆ
இதில் இது என்ன சப்மரீன்? சப்மரீன் எவ்வளவு?
சப்மரீன் 1000.
1000 ரூபா.
ஆ ஸ்வீட் கார்ன்.
சோளம் ஸ்வீட் கார்னா அது? சுட்ட sweet corn.
Sweet corn Sweet corn 300 ரூபா.
ஸ்வீட் கார்ன் என்ன இந்த ஒரு துண்டு 300 ரூபா.
ஆ கெபாப் 300 ரூபா.
அங்கால இருக்குது கெபாப், அது சிக்கன் கெபாபா?
ஆ ஜம்போ சாசேஜ் 300 ரூபா.
ஆ ஆ
சிக்கன் மிக்ஸ் சாசேஜ் ஃப்ளேவர்ஸ் 6 இருக்குது, அது 500 ரூபா.
ஆ என்ன ஃப்ளேவர்ஸ்?
சிக்கன் ஸ்பைசி பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லி சிக்கன் 6 ஃப்ளேவர்ஸ் இருக்குது, 500 ரூபா.
6 ஃப்ளேவர்ஸ், ரைட்.
ப்ரான்ஸ் ஸ்டிக் 350 ரூபா.
350 ரூபா. அதில் எத்தனை இருக்கு?
ப்ரான்ஸ் 4 இருக்குது.
4 இருக்கு.
கார்லிக் 200 ரூபா.
ஒரு பீஸ் வந்து 200 ரூபா.
அப்புறம் ஹொட் டாக் இருக்குது, நார்மல் ஹொட் டாக் 400 ரூபா.
ஆ
ஸ்பைசி டபுள் சாசேஜ் போட்ட சாசேஜ் இருக்கு 450 ரூபா.
450 ரூபா.
ஷவர்மா, சிக்கன் ஷவர்மா 600 ரூபா.
600 ரூபா. ஓகே.
சிக்கன் பர்கர்ஸ் 700 ரூபா. சப்மரீன் 1000 ரூபா.
1000 ரூபா. எல்லாம் சாதாரண விலையில கொடுக்குறீங்க. ஆ, கடையில விட கொஞ்சம் விலை குறைய இருக்கும். ஆ, ஸ்டீஃபன் வந்து பதுளையில இருக்கீங்க இல்லையா? பதுளையில இருந்து இங்க வந்து வேலை செய்றீங்க. இப்போ இங்க நிறைய ஆட்கள் வர்றாங்க இங்க இப்போ. ஆ ஸ்டீஃபன், இப்போ நாங்கள் பார்க்க போறோம் என்னது?
Egg and cheese chicken sandwich.
Chicken sandwich.
அந்த சாண்ட்விச் ஸ்பெஷல்.
ஆ, இங்க மட்டும்தான் அது இருக்கு.
இந்த ஸ்ட்ரீட்டில் இங்கே மட்டும் தான் சாண்ட்விச் இருக்கு.
முட்டையில வந்து எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணி. ஸ்டீஃபன், எத்தனை முட்டை போடுவாங்க ஒண்ணுல? ஒரு சாண்ட்விச்சுக்கு 3 முட்டை. ஆ, சச்சின் தான் வந்து ரோலிங் கிச்சன்ல பானிபூரி போட்டுட்டு இருக்காரு. 150 ரூபா ஒரு பானிபூரி. இப்போ குஷான் வந்து இதை சுவை பார்த்துருக்கிறாரு. அவர் சுவை பார்த்த வீடியோ நான் உங்களுக்கு தரேன். சச்சின், இப்போ என்ன போடுறீங்க?
Sweet panipuri.
Sweet panipuri,
Curd and honey.
Curd and honey போட போறீங்க. ரைட், ஹனி ஊத்துறாரு. கர்ட் ஏற்கனவே போட்டாச்சு.
நீங்க இப்ப எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு மேல இங்க இருக்கீங்களா? ஒரு வருஷத்துக்கு மேல. இரவு 7 மணி. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கடைகள்ல மின் விளக்கெல்லாம் போட்டு நிறைய பேர் வர தொடங்கி இருக்காங்க. Kimbulawala street food இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை இதெல்லாம் மூடுறதா ஏற்கனவே ஒரு கதை இருந்தது. பாராளுமன்றத்துல கூட நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாம் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. ஆனா இப்போ இங்க இவங்களோட நாங்க கதைச்சதுல தெரிஞ்ச விஷயம், ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதனால இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இதை இப்படியே தொடர்ந்து கொண்டு நடத்த போறதா தான் சொல்றாங்க. நிறைய கடைகள் இருக்கு, விதவிதமான உணவு வகைகள். கடைசியா நாங்க ஒரு வித்தியாசமான ஒரு சாண்ட்விச் உணவு கூட பார்த்திருந்தோம். இப்படி நிறைய கடைகளோட இந்த வித்தியாசமான உணவு வகைகளை சுவை பார்க்கறதுக்கே நிறைய பேர் தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இரவு 12 மணி கடந்தும் கூட சில கடைகள் திறந்திருக்கிறதா சொல்றாங்க. Kimbulawala street food வந்து இந்த நடைப்பயிற்சி செய்யக்கூடிய இடத்தோட ஒரு அழகான இயற்கை சூழல் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். நீங்களும் வந்து சுவை பார்க்கலாம். அதை விட நீங்க நடைப்பயிற்சி செய்யவும் முடியும். மீண்டும் இன்னும் ஒரு வீலாக்ல சந்திக்கலாம். நன்றி.